என்ன பண்றாருன்னா, இளைஞர்களை அப்படி மூளை சலவை செய்து பயங்கரவாதத்துக்கு சேர்ப்பவர்கள். இவங்க கோயம்புத்தூர்ல அரபிக் கல்லூரியில சேர்த்தாங்க. இந்த அரபிக் கல்லூரியில பேர் வந்த உடனே ஜவஹர்லால் என்ன சொல்றாரு, யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணதுக்காக எல்லாரையும் தப்பா பார்க்காதீங்கன்னாங்க. இதுக்கெல்லாம் எங்க பணம் வருதுன்னு பாத்தீங்கன்னா திரு ஜாஃபர் சாதிக், யாரு? அப்பாவுடைய அன்பு தம்பி, நைனா ஸ்டாலினுடைய மகன்னு சொல்லணும். அவரை பிடிச்சப்ப அவருடைய பாக்கெட்ல 2 விசிட்டிங் கார்டு தான் கிடைச்சதுன்னு சொல்லி போலீஸே சொன்னது. ஒரு விசிட்டிங் கார்டு திமுகவின் அயலகத்துறை செயலர்னு கார்டு, இன்னொன்னு SDPI தலைவருடைய கார்டு. சோ இவர் வெளியில இருந்தப்போ பல முகமதிய காலேஜ்ல போய் பேசியிருக்காரு. அவர் பணத்தை கொடுப்பாரு, அவரை தலைவரா போட்டு இவங்க கூப்பிடுவாங்க. சோ இவங்களுக்கு இவர் போதை மருந்துல இருந்து பணத்தை கொடுத்து அவங்கள மூளை செலவை செய்து ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு 10 பேரை டெரரிஸ்டுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒரு டார்கெட்டா வச்சு செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு பிடிபட்டது.